அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 65, சொல்வன்மை. குறள் எண் 644. திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினுங்கு இல். திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனின் ஊங்கு இல். ஒரு சொல்லின் திறத்தை அறிந்து சொல்ல வேண்டும். அச்சொல்வன்மையை விட சிறந்த அறமும் பொருளும் இல்லை. ஒரு சொல்லின் திறத்தை அறிந்து சொல்ல வேண்டும். அச்சொல்வன்மையை விடச் சிறந்த அறமும் பொருளும் இல்லை. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.